அதுருகிரிய போரலுகொட சாலையிலுள்ள வீடு ஒன்றில் 5 பேர் கொண்ட கும்பல் துப்பாக்கி முனையில் தம்பதியினரை மிரட்டி பணம், தங்க நகைகளை கொள்ளையடித்து தப்பிச் சென்றதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். 2 மாடி வீட்டிற்குள் கருப்பு நிற உடையணிந்து கருப்பு நிற துணியால் முகத்தை மூடிய 5 பேர் 4 மில்லியன் மதிப்புள்ள தங்க நகைகளை கொள்ளையடித்து சென்றுள்ளதாக கூறப்படுகின்றது. இவ்வாறு கொள்ளையடிக்கப்பட்ட தங்க பொருட்களில் 13 பவுன் எடையுள்ள 8 தங்க வளையல்கள் மற்றும் ஒரு தங்க மோதிரம், வைரம் பதித்த தங்க மோதிரம் ஆகியவை அடங்கும் என்று போலீசார் தெரிவித்துள்ளனர். வீட்டின் மேல் தளத்தில் உள்ள படுக்கை அறைக்குள் 2026 ஜனவரி 25ஆம் திகதி நேற்றைய தினம் இரவு 10:30 மணி அளவில் நுழைந்த கொள்ளையர்கள் தூங்கிக் கொண்டிருந்த தம்பதியினரை மிரட்டி அவர்கள் அணிந்திருந்த தங்க நகைகள் மற்றும் மொபைல் போனையும் திருடிச் சென்றுள்ளதாக விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. சம்பவம் குறித்து அதுருகிரிய போலீஸ் பொறுப்பதிகாரி பெர்னாண்டோ உள்ளிட்ட குழு விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றது.